உங்களுடைய தலையெழுத்தை மாத்தணும் அப்படின்னா தெளிவா கேட்டுக்கோங்க. நான் இன்னைக்கே திருச்செந்தூர் கிளம்பி போவேன்னா போலாம், தாராளமா போலாம். ஆனா அதுக்கு அவன் முடிவு பண்ணணும், சண்முகர் முடிவு பண்ணணும் நீங்க வரணும்னு. அதுக்கு என்ன பண்ணணும்னா தெளிவா கேட்டுக்கோங்க. தினமும் காலையில நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு திருப்புகழ், இல்ல கந்தர் கலிவெண்பா, இல்ல கந்தர் அனுபூதி, எதுவும் தெரியலையா, முருகா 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 முருகாங்கிற மந்திரத்துக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. 64 கோடி தீர்த்தமும் முருகங்கிற நாமத்துக்குள்ள அடங்கி இருக்கிறது. அவ்வளவு பெருமை வாய்ந்தது. முருகா நீ எனக்கு கனவுல வந்து உத்தரவு கொடுக்கணும், நான் உன்னுடைய கோயிலுக்கு வரணும்னு வேண்டுனீங்கன்னா முருகப்பெருமான் உங்கள் கனவிலே திருச்செந்தூர் வருவதற்கு உத்தரவிடுவார். எப்படி உத்தரவிடுவார்னா, மயிலாக காட்சி தரலாம், இல்ல வள்ளிமலை சுவாமிகளுக்கு வந்த மாதிரி கனவுல முருகப்பெருமானே வந்து திருச்செந்தூர் வான்னு கூப்பிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமிக்ஞை மூலமாக உங்களுக்கு திருச்செந்தூர் வருவதற்கு உத்தரவு வர வேண்டும்.